சாமியை உள்ளே எட்டி பார்த்தா உள்ள ஒன்றையுமே காணுமேன்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ அந்த ஞானி கேட்குறார், நீங்கள் தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்க, அது உங்கள் மனசுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறீங்க, இப்போ உள்ளே எட்டி பார்த்தா உள்ள ஒன்றையுமே காணும்னு சொல்கிறீங்க, அப்போ உண்மையிலேயே பிரச்சனைட்டு ஒன்று இருக்குதா அல்லது இல்லையா? நீங்கள் என்ன சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுறீங்களோ, எதை இது ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கு தான் அந்த எனர்ஜி உங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகிரும். இப்படி தான் நமக்கு எல்லாமே வந்து ஒரு எனர்ஜியாக ஒரு எமோஷனாக எல்லாமே க்ரியேட் ஆகிறது எல்லாமே இந்த மாதிரி சூழ்நிலைக்காக சூழ்நிலையை டீல் பண்ணுறதுக்கான ஒரு எனர்ஜியாக வருது.
12 வகையான
தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. ஒரு அரசவை, ஒரு அரசர்லாம் இருக்கிறாரு, அரசர் மந்திரி பிரதானிகள்லாம் இருக்கிறாங்க. அந்த அரசவைக்கு ஒரு ஞானி வாரார். அப்போ அந்த ஞானி வந்து எல்லார்ட்டையும் அவங்களுடைய இதுகளை கேட்குறாரு. கேட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை ஏன்ட்ட ஒப்படைச்சிருங்க, அதை நான் சரி பண்ணிடுறேன்னுட்டு அந்த ஞானி சொல்கிறார். அப்போ அந்த மன்னர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், சாமி பிரச்சனைகள் வெளியே இருந்துன்னா உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம், ஆனால் பிரச்சனைகள் வெளியே எதுவுமே இல்லை, மனசுக்குள்ளே தான் பிரச்சனை இருக்குது. எங்கள் மனசில் உள்ள பிரச்சனையை உங்களுக்கு எப்படி சாமி ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ ஒரு ஞானி கேட்குறாரு, உங்கள் பிரச்சனையெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்குங்கிறதுலையாவது தெளிவாக இருக்கிறீங்களா அல்லது அதுலேயும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா கேட்குறாரு. இல்லை சாமி, எங்கள் பிரச்சனைலாம் எங்கள் மனசுக்குள்ளே தான் பிரச்சனை இருக்குங்கிறதுல நல்லா தெளிவாக இருக்கிறோம். அப்போ மனசுக்குள்ளே பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது மனசில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே உங்களுடைய பிரச்சனை எங்கே தான் இருக்குன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளேயே லொக்கேட் பண்ணுங்க, நான் அங்கேயே வந்து அதை சரி பண்ணிடுறேங்கிறார். அப்போ அந்த அரசர் வந்து தன்னுடைய மனசுக்குள்ளே அந்த பிரச்சனை எங்கே தான் இருக்குன்னு சொல்லி தன்னுடைய மனசுக்குள்ளே எட்டி பார்க்குறாரு, எங்கே இருக்குது அந்த பிரச்சனைன்னு. உள்ளே எட்டி பார்த்தா உள்ளே எங்கே ஒன்றுமே காணும். சாமியை உள்ளே எட்டி பார்த்தா உள்ள ஒன்றையுமே காணுமேன்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ அந்த ஞானி கேட்குறார், நீங்கள் தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்க, அது உங்கள் மனசுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறீங்க, இப்போ உள்ளே எட்டி பார்த்தா உள்ள ஒன்றையுமே காணும்னு சொல்கிறீங்க, அப்போ உண்மையிலேயே பிரச்சனைட்டு ஒன்று இருக்குதா அல்லது இல்லையா? இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கேட்குறீங்களா அல்லது இல்லாத பிரச்சனைக்கு தீர்வு கேட்க? ஏன்னா நம்ம வந்து பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்கிறோம், கிட்ட போய் பார்த்தான்னு சொன்னால் மனசில் தான் பிரச்சனை இருக்குது, வெளியே ஒன்றும் பிரச்சனை பிரச்சனை இல்லை. மனசு எப்படி அதை எடுத்துக்கிட்டதோ மனசு அளவில் தான் பிரச்சனை இருக்குது, வெளி பிரச்சனை பிரச்சனை இல்லைன்னு சரி, மனசுக்குள்ளே தான் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா உள்ளே போனால் உள்ளே ஒன்றையுமே காணும்.
அப்போ உண்மையிலேயே பிரச்சனைன்னா என்ன? இப்போ இதே மாதிரி தான் ஒரு தடவை நம்ம கோயம்புத்தூர் போயிருக்கும்போது, அப்போ ஆரம்ப காலம், நம்ம இந்த மாதிரி டாக்கெல்லாம் கொடுக்குற ஆரம்ப காலம். அப்போ ஒருத்தர் ஒரு அன்பர் கேட்டார், எனக்கு சுலபமாக கோபம் வந்துடுது, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னார். அப்போ அவர்கிட்ட விளையாட்டாக பேசிட்டோம், ஐயா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது, அதனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எனக்கு வழி சொல்ல தெரியாது. ஆனால் நீங்கள் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கீங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, கோபம் சுலபமாக கோபம் வந்துடுதுங்கிறீங்க, கோபத்தில் பிரச்சனை இல்லை, கண்ட்ரோல் பண்ணுறது தான் பிரச்சனைன்னு சொல்கிறீங்க. கண்ட்ரோல் பண்ணுறது சம்மந்தமாக நமக்கு ரெண்டு பேருமே ஒரே கட்சி தான். நீங்கள் சுலபமாக கோபம் வந்துருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை மட்டும் எனக்கு கொஞ்சம் நிரூபித்து காட்டுங்க. கோபப்படுறது சுலபம், அப்போ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் கோபமாக இருந்து காட்டுங்க. நான் கோபப்படுறது சுலபங்கிறது நானும் ஏற்றுக்கிடுறேன். ஏன்னா அதாவது என்ன நினைக்கிறோன்னு சொன்னால், நம்ம எமோஷன்ஸ்லாம் இதை நம்ம கையில் இருக்குது, நம்ம கூப்பிட்டா வரோம், விரட்டி விட்டால் போயிடும்ங்கிற மாதிரி நம்மளை ஒரு தப்பு அபிப்பிராயம் வச்சுக்கிட்டே இருக்கும். எல்லாமே அதுவாக தான் வருது, அதுவாகவே போயிடுது. எல்லாம் மின்னல் வேகம்தான், வந்துட்டு அது பாட்டுக்கு போயிடுது. இங்கே உள்ள ஒன்றும் தங்கி இருக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றுமே இடமே கிடையாது. இதே மாதிரி தான் ஒரு இந்த புராண கதைகளில் ஒரு கதை, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடக்குது. இந்த தேவர்கள் அசுரர்கள்ங்கிறது வேற யாரும் கிடையாது, அவங்க ரெண்டு பேருடைய தகப்பனாரும் ஒருத்தர் தான். பிரஜாபதியா பிரகஸ்பதியா ஏதோ ஒரு பேர் ஒன்று உண்டு, பிரஜாபதினு நினைக்கிறேன். அவர் தான் தேவர்களுக்கும் தகப்பனார், அவர் தான் அசுரர்களுக்கும் தகப்பனார், அவர் தான். தாய் மட்டும் வேற வேற. ஆனால் ரெண்டு தேவர்கள் அசுரர்களும் எப்பவும் கொண்ட ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அசுரர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு யாகத்தை வளர்த்து அந்த யாக குண்டத்திலிருந்து ஒரு பூதத்தை கிரியேட் பண்ணிடுறாங்க. அந்த பூதத்தை தேவர்கள் மேலே ஏவி விட்டுறாங்க. அப்போ அந்த தேவர்கள் அந்த பூதத்தை ஏற்று தேவர்களால் சண்டை போட முடியல. அப்போ அவங்க வந்து உதவிக்காக விஷ்ணுகிட்ட ஓடுறாங்க. போய் இப்படி ஒரு பூதத்தை எங்கள் மேலே ஏவி விட்டுருக்குறாங்க, அதை சண்டை அதை ஜெயிக்கவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஆலோசனை கேட்குறாங்க. அப்போ விஷ்ணு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அந்த பூதத்துக்கு மனசுன்னுட்டு ஒன்றுமே கிடையாது, அதனால் அதை சண்டை போட்டு உங்களால் ஜெயிக்கவே முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை சண்டை போடுற மாதிரி சண்டை போடுங்க, உண்மையிலே சண்டை போடாதுங்க. சண்டை போடுற மாதிரி பாவனை பண்ணி ஒரு 3 தடவை சண்டை போடுற மாதிரி பாவனை பண்ணி தப்பி ஓடி வந்துடுங்க இன்னும் சொல்லி அனுப்பி விட்றாரு. அதே மாதிரி இவங்களும் ஒரு 3 தடவை சண்டைக்கு போகிற மாதிரி சண்டை போயிட்டு போடுற மாதிரியும் சண்டை போய் போகிற மாதிரியும் போயிட்டு தப்பி ஓடி வந்துடுறாங்க. அடுத்தாப்புல 4வது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அடுத்தாப்புல ஆலோசனை கேட்குறாங்க. இப்போ என்னமோ நீங்கள் சண்டை போடலாம் இன்னும் சொல்லி அனுமதி கொடுத்துட்றோம். இப்போ இதுக்கிடையில் என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால், 3 தடவை அவங்க சண்டை போடும் பொழுது அந்த 3 தடவை சண்டை போட்டதும் ஒரு மெமரியாக அந்த பூதத்துக்கு ரெக்கார்ட் ஆயிரும். அந்த மெமரியிலேருந்து மனசு கிரியேட் ஆயிரும். இப்போ இந்த இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படி ஒரு மனசு வந்து நம்ம மெமரியிலேருந்து தான் கிரியேட் ஆகுதுங்கிறது வந்து அந்த காலத்தில் நம்ம புராண கதையிலே இருக்குது. மனசுன்னிட்டே ஒன்றுமே கிடையாது, பெர்மனண்ட்டாக எல்லாமே ஒரு டெம்பரரியாக வந்துட்டு போகிறது. நம்ம மெமரியிலேருந்து வரக்கூடிய ஒரு வெளிப்பாட்டுக்கு பேர் மனசு, அவ்வளோதான். வேறு மனசுன்னிட்டு பெர்மனண்ட்டாக எங்கேயோ மனசுன்னிட்டு ஒன்று இருக்குது, அதை போய் நம்ம இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு டெம்பரரி தான், எல்லாமே தோன்றி மறையுது. இப்போ நம்ம கண் மூலமாக வெளிப்படுறது பார்வைங்கிறோம், காது மூலமாக வெளிப்படுறது சப்தங்கிறோம். அதே மாதிரி நம்ம மெமரி மூலமாக வெளிப்படுறது மனசு, அல்லது நம்ம thought திங்கிங், இது எல்லாமே மனசு எல்லாம் thought நம்ம மெமரி மூலமாக வெளிப்படுறது தான். வேறு பெர்மனண்ட்டாக அங்கே ஒன்றுமே கிடையாது. இப்போ இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லாமே இப்படி டெம்பரரியாக வந்துட்டு போகிறது தான், பெர்மனண்ட்டாக அங்கே ஒன்றுமே கிடையாது. இப்போ உதாரணமாக இதில் வந்து ஒரு பாக்ஸ் இருக்குது, ஒரு அட்டை டப்பா இருக்குது. நான் ஒருத்தரை கூப்பிட்றேன், ஐயா 50 கிலோ ஸ்வீட் இருக்குது, நீங்கள் எடுத்து இந்த பாக்ஸோடு எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் ஸ்வீட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த பாக்ஸை எடுக்கிறதுக்கு வாரீங்க, நான் 50 கிலோ ஸ்வீட் இருக்குன்னு சொன்ன உடனே நீங்கள் 50 கிலோ தூக்குற ஒரு எண்ணத்தோடு தூக்குறீங்க. உண்மையிலே இது எம்டி பாக்ஸ், உள்ள ஒன்றுமே கிடையாது. அது என்ன ஆகுதுன்னு சொன்னால் விருட்டுன்னுட்டு மேலே வரும். ஏன் அப்படி மேலே போகணும்? நீங்கள் 50 கிலோ இருக்குன்னு சொல்லி நினச்ச உடனேயே 50 கிலோ தூக்கக்கூடிய எனர்ஜி கையில் வந்துடும். அந்த எனர்ஜியோட தூக்கும்போது அது விருட்டுன்னுட்டு மேலே வரும். இப்போ இதே வந்து எம்டி பாக்ஸ் தான் எடுத்து நீங்கள் வெளியே பக்கத்தில் வைங்கன்னு சொன்னான்னு சொன்னால் நீங்கள் இப்படி முயற்சி பண்ண மாட்டீங்க. உங்கள் ரெண்டு வரல தான் கொண்டு வருவீங்க, இப்படி தூக்கிட்டு போய் அங்கே வைக்கலான்னு. அப்போ உண்மையிலே என்னன்னு சொன்னால் நீங்கள் என்ன சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுறீங்களோ, எதை இது ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கு தான் அந்த எனர்ஜி உங்களுக்குள்ளே கிரியேட் ஆகிரும். இப்படி தான் நமக்கு எல்லாமே வந்து ஒரு எனர்ஜியாக ஒரு எமோஷனாக எல்லாமே கிரியேட் ஆகிறது எல்லாமே இந்த மாதிரி சூழ்நிலைக்காக சூழ்நிலையை டீல் பண்ணுறதுக்கான ஒரு எனர்ஜியாக வரும். அந்த எனர்ஜி வந்ததுக்கு பிறகு அதைத்தான் நம்ம வந்து பேர் கொடுக்குறோம். அது வந்து பயம், வருத்தம், கோபம்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் எமோஷனுங்கிற பேரையே பெறும். எல்லா எமோஷனுமே வந்து ஒரு ஆரம்பத்தில் வந்து அது ஒரு எனர்ஜியாக தான் இருக்கும், ஒரு ஆற்றலாக தான் இருக்கும். அது வந்து ஒரு நம்ம அதுக்கப்புறம் மெமரியோட கனெக்ட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு பேர் கொடுக்குறோம். பயங்கிறோம், வருத்தங்கிறோம், கோபங்கிறோம், அது எல்லாமே தோன்றி மறையக்கூடிய ஒன்று தான். அங்கே பெர்மனெண்ட்டாக எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம வந்து இதில் ஒரு தண்ணி இருக்குது, இந்த தண்ணி அசையாமல் இருக்குது. நீங்கள் அது மேலே ஒரு விரலை வச்சு டச் பண்ணுறீங்க. டச் பண்ணோன்னு என்னன்னா நீங்கள் டச் பண்ண இடத்த சுற்றி ஒரு சின்ன அலை மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த அலையை செட்டில் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? கையை வச்சு அழிச்சா என்ன ஆகும்? அழித்து சமன்படுத்துனீங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் அழிக்க அழிக்க அலை புதுசு புதுசாக உருவாகிட்டே இருக்கும். இப்படி தான் நம்மள எல்லா எமோஷன்ஸும் இப்படி தான் எல்லாமே ஒரு அலையாக உருவாகுது. ஒரு சூழ்நிலைக்காக நம்ம சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணுறதுக்காக ஒரு அலை மாதிரி கிரியேட் ஆகுது. அந்த அலை தான் என்னென்னு சொன்னால் தன்னாலே தன்னைத்தானே சரி பண்ணிக்கிட்டோம். நம்ம அதை எதையுமே சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சரி பண்ணணும்னு நினைக்க நினைக்க அது ஏதோ ஒரு வகையில் ரினியூவல் ஆயிரும். நம்ம எதையுமே சரி பண்ண தேவையில்லை, எல்லாமே தன்னைத்தானே செட்டில் ஆயிரும். எல்லாமே ஒரு மின்னல் வேகத்தில் வந்துட்டு போகிறது. ஏன்னா அது வரும்பொழுதே ஒரு எனர்ஜியாக தான் வரும். இப்போ ஒரு பயமாக இருக்கட்டும், வருத்தமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு எனர்ஜி தான். அது வந்து எமோஷனே கிடையாது, எனர்ஜி தான். இப்போ நீங்கள் சில இதுகளில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒருத்தன் சூசைட் பண்ணுறதுக்காக ட்ரெயின் பண்ணால விழுந்து உடம்பெல்லாம் சிதைஞ்சு இறந்து போயிட்டான் அந்த மாதிரிலாம் கேள்வி. இப்போ அதை படித்தா என்ன தோணும்? எத்தனையோ சூசைட் பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு, சாஃப்டாக சாகிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது, இப்படி உடலெல்லாம் சிதைஞ்சு இப்படி ட்ரெயின் மேலே விழுந்து சாகணுமா, என்ன வேதனை ஏற்படும்ங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாருக்குமே தோணும். ஆனால் அப்படி ட்ரெயின் மேலே விழுந்து அடிபட்டான்னு சொன்னால் உடம்புல எந்த வலியுமே இருக்காதுன்னு சொன்னவங்கள நம்ப முடியுதா? யாருமே நம்ப முடியாது. ஆனால் அந்த ஸ்பாட்டில் நமக்கு எந்த வலியுமே இருக்காது. நான் ஒரு 2 முறை பைக் ஆக்சிடென்ட், தலை குப்புற விழுந்துட்டேன். இந்த இதெல்லாம் முகங்கள்லாம் அடித்து இது பண்ணி ப்ளீடிங், மூக்கு காது எல்லாமே ப்ளீடிங் ஆகுது. ரெண்டாவது தடவை குப்புற விழும்பொழுது ஒரு பல்லெல்லாம் அடித்து தரிச்சு ஓடிட்டுது. ஆனால் அந்த ஸ்பாட்டில் எந்த வலியுமே கிடையாது. எல்லா வலியும் ஏற்படுது, கொஞ்சம் லேட்டராக தான் வரும். அந்த ஸ்பாட்டில் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் அந்த நேரத்தில் அதே நேரத்தில் எல்லாமே இருக்குது, ஆனால் ஒன்றுமே அங்கே சொல்லக்கூடிய அளவில் எந்த வலியுமே இருக்காது. இப்போ நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு பல்ல பிடுங்கிறதுக்கு போகிறோம், அவர் சுத்தியல் எடுத்து அடித்து உடைச்சிருவோன்ட்டு ஓடி வந்தாரும் நாம எழும்பி ஓடிடுவோம். ஆனால் உண்மையிலேயே சுத்தியல் அடித்து அடித்து உடைக்கிற மாதிரி தான் அன்றைக்கி பல்லு தெரிச்சு ஓடி இருக்காது. பல்லு போனதே தெரியாது எனக்கு. பிறகு பார்த்தா அது ரத்தம்லாம் வருதான்னு பார்த்தா ஒரு பல்லை காணும். இந்த பல்லு போனதே தெரியாது. பிறகு வலியெல்லாம் கொஞ்சம் லேட்டராக தான் வரும்.
இதே மாதிரி தான் என்னென்னு சொன்னால், எல்லா எமோஷனுமே ஒரு எனர்ஜியாக ஒரு ஆற்றலை தான் வரும். பிறகு தான் அதுக்கு வந்து நம்ம நேமிங்கெல்லாம் ரெண்டாவது தான் கொடுக்குறோம். 12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.